தான் தெரியும்.
ஆ சொல்லுங்க. யூரி யூரி கண்டு யூரி
யூரின்னு சொல்லி நம்ம அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. அவர் அவரோட உயிரா இருக்கிறவர். அவருக்கு சம்பந்தப்பட இல்லான்ட்டு
வந்து ஏத்தினு வேற கேட்கு விடம்
இல்லை இல்லை. இதுவே தான் நான் டிலக்ஸு சுகி டிலக்ஸ் ஏற்றி கொண்டு போனது.
வேற ஏத்தினு போனா
சுகி குளிக்க கூப்பிட்டவர் வாகிசன்.
வாழ்க்கை இப்போ மூன்று வருஷம்
ஓ வாகிசன் ஒரு இது, அடுத்த
வாய்சன் போலீஸு.
அவர்கள் மூன்றா
தரிசன். இவ்வளோ பேரோடையும் தான் போனவர்.
இப்போ பொலிசு மூன்றாண்டு இருக்கிறான்.
மிச்ச பேர் எங்களுக்கு தெரியல.
ஓ
வாசம்
அது வந்து வழமையாக வந்து ஒரு குளிக்கக்கூடிய இடமா அது?
இல்லை இல்லை இல்லை, அது கோயிலுக்கு தீர்த்தமாடுற இடம், அது குளிக்கிற இடம் இல்லை.
இல்லை இல்லை, அது குளிக்கிற இடம் இல்லையா?
ஒரு மறைவு, மறைவு பத்தைக்கு பின்புறம் மறைவு, சுட்டி வீரத்துக்கு பின்புறம் மறைவு. அந்த குளத்தில் நாங்கள் போய் பார்த்த நாங்கள்.
அவர் குளிக்கண்டு வந்து போகவே இல்லை. அவர் குளிக்கன்னு இங்க சொல்லிட்டு போகவே இல்லை.
எந்த வீடியோ
அவ தான் கூப்பிட்டு இந்த பிள்ளைய எப்படி மாட்டிட்டு நம்ம கடவுளே.
ஓ
ஐயோ
ஆனா இந்த இடத்துல சொல்லப்படுது அவர் தாமரைப்பூ பிடுங்க போனதாக.
அந்த குளத்துல அந்த குளத்துல தாமரைப்பூ நீங்கள் ஒன்று காட்டிட்டா நாங்கள் இன்றையோட இந்த கேஸை விடுறோம்.
இல்லை, அவருக்கு ஏன் தாமரை பூ? அந்த குளத்திலே தாமரை பூ இல்லை. அவர் தாமரை பூக்கு போகல.
நேற்று போய் ஒரு பதினஞ்சு பேர் வட்டா பிடிச்சி போய் லோயர் நாங்கள் குர்னல் பத்து பொலுசு இந்த இந்த கொடியாமத்து சதி செய்ய வந்த பொலுசை கூட்டி கொண்டு வந்து காட்டினவர். காட்டும் போது ஒரு ரெண்டு ஐயாவை அதுக்குள்ள ரக்கினாங்கள். ரக்கி அந்த ரெண்டு ஐயா தாழாமல் வந்தவர். இந்த இடத்துல ஐயாவைத்தான் ரெண்டு பேர் ரக்கி தாழாமல் வந்தவர். வந்த இடத்துல நாங்கள் குளறினாங்கள். என் பிள்ளைண்ட கலட்டி விட்ட பாட்டா ஒரு கரையில கிடக்குது, வந்து போடுவோம் என்று வச்சது. சேட்டு இந்த கரையில கிடக்கையா இந்த உப்பம் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். என் பிள்ளைக்கு சதிதான் செய்தது, வேறு ஒன்றுமே செய்யலை. என் பிள்ளை அரப்பன உயரம் பாருங்கோ, என் பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை, எங்கள்ட பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை. இவ்வளோ பேரும் கூட்டி கொண்டு போய் என் பிள்ளையே அதில் ஒரு மூன்று டின் இருக்கு. நாங்கள் நேற்று குருணல் விளக்கம் எடுத்த போது இந்த பிள்ளை எதுவும் பாவிச்சிருக்கோண்டு பார்க்க அம்மா மதியம் சாப்பிட்ட சாப்பாடை விட தண்ணி ஊடி இந்த தண்ணி தான் அவருக்கு உடலுக்கு போயிருக்குதான்னு சொல்லி அவருக்கு உள்ளுக்கையும் தண்ணி போக இல்லை. அந்த பிள்ளைக்கு இதயத்தில் தண்ணி போகிற தன்மை குலாசியத்தில் தான் போய் தண்ணி அடைச்சிருக்குது. அடைச்சோன்னே பிள்ளைக்கு திமிரு இருக்குது. திமிரைனா உடனே தான் இந்த பிள்ளை மூக்கால சீவன் போக மாட்டாம தான் தத்தளிச்சு போனது. இந்த கை மூட்டு ரெண்டில் பிடிச்சி அமர்த்தி இருக்குது. அது கண்டின காயம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ காரணம் சொல்லி என்ற பிள்ளை அதில் வேணுமென்றார் வாகனம் பிடிக்கிறோம், வாங்க பூ இருக்கோண்டு பாருங்கோ, தாமரை இலை இருக்கோண்டு பாருங்கோ. ஏன் பிள்ளை பூவன் ஐயரே பூ பிடுங்க போறதுக்கு, இல்லை விசேஷமே பூ பிடுங்க போறதுக்கு. ஆ மீட்டர் இருக்கு, மீட்டர் அப்படியே குத்தினபடி இருக்கு. அவர் தாண்ட போது அதில் மீட்டர் கட்டை குத்தினபடி இருக்குது.
அதுல பிடிச்சிருப்பார். பெரிய நீள கட்டி கொண்டு குத்தினபடி இருக்கு. நீங்கள் போய் பொடிய இழுத்த நீங்கள் புள்ளியேன் காமாந்தி பண்ண மாட்டான் விட்ட நீங்கள். அதை விட ஏன் போலீஸுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை? போலீஸுக்கு நாங்கள் பயப்படுறோம். போலீஸ் என்னென்று எங்கள்கிட்ட தேடி வந்து எங்கள்கிட்ட பிள்ளைய சதி செய்ய வேணும். போலீஸ்ன்றதார் அவன் அரெஸ்ட் பண்ற கசிப்புக்காரர கஞ்சாக்காரர வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம். எங்கண்ட புள்ளைய கொண்டு போய் குளத்துல குளிக்க வாக்க என்ன தாய் தகப்பனே குளத்துல குளிக்க வாக்க கொண்டு வந்தீங்களே எங்கண்ட புள்ளையே. அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை, தீர்த்த மாறுற கேணி, அந்த கேணியில கொண்டு எங்கண்ட புள்ளைய நீங்க சம்பந்தம் இல்லாமல் பத்த மறைவிலே ஒரு சனம் சஞ்சடி ஒன்றும் இல்லை. அதே இடத்துல என் புள்ளைய பொடி கொண்டு வந்த நீங்கள். சரி பொடி எடுத்தா நீங்கள், நாங்கள் ஐயோ இந்த பிள்ளைக்கு பொடி மந்திய ஆஸ்பத்திரியில பொடி கிடக்கண்ட ஏன் கள்ள பேர் கொடுத்த நீங்கள்? கொண்டு போன ரெண்டு பேரும் கள்ள பேர் கொடுத்துருக்கீங்க. ஒன்று நாங்கள் இங்கேருந்து போகும்போது ஆறு என்ற பிள்ளையோட அநாத மாதிரி என்ற பிள்ளை கிடந்தது.
போனில் கிடந்த எல்லாம் அழிச்சிருக்கிறேன்.
போய் பார்க்க அவற்றை போன அண்டு புல்லா கதைச்சு அவ்வளத்தையும்
போனில் கிடந்த இதெல்லாம் அழிச்சிருக்கிறேன்.
அழிச்சு கிடக்கு.
அழிச்சிருக்கிறீர்கள். என்ன காரணம்? தம்பி போன் வேண்டார், பக்கத்து ஒரு தம்பி நின்று போனை பறிச்சு ஒரு மத்தியானம் போன் கொடுக்க இல்லை. அதுகள் பெராதியில போன வேண்டே இல்லை. அதெல்லாமே அந்த கதைச்ச நம்பர் எங்க போனது? ஆ அப்போ இந்த கதைச்சுன்னா நாங்கள் இந்த நம்பரை பிடிச்சு இன்றைக்கு ஆளை பிடிச்சு இன்றைக்கு ஒரு ஒழுங்கு செய்திருப்போம். அப்போ சதி இல்லாமல் இது என்ன நடந்தது? என் உள்ள குளிக்கிறான் ரெண்டு மணிக்கு ரெண்டரை கிட்ட சாப்பிட்றான், வெளியில போய் அப்புறம் குளிக்க வாரானே. ஆ ஏன் இந்த புள்ள தாமரைப்பூ என்ன வெள்ளிக்கிழமை பூசாரிக்கு பூ கொண்ட மாலை போடுறதுக்கு இல்லை. யாரெண்டாலும் வாங்க அந்த குளத்துல காட்டுறோம் ஒற்று பூ, வெள்ளைப்பூவோ தாமரை பூவோ எது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் இண்டியோட பிள்ளைங்க கேஸை வெட்டி விடுறோம், வெட்டி விடுறோம். ஆ வேற போலீஸு சம்பந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதவானுக்கு காட்டுறான், இதுதான் தாட்ட இடம்ன்ட்டு. நாங்கள் திரும்பி ஏன் ஏன் ஓடி நீங்கள் அந்த போலீஸை நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம் மந்தியாக்கு, அந்த போலீஸை நீங்கள் மந்தியை கொண்டு வந்திருக்கலாம். இந்த ஒரு ஆக்கள் தான் இதுதான் போலீஸன்னு சொல்லி தீரையில் எங்களோட தம்பி ஓடி போக அவன் மூர்ச்சைக்கிள் எடுத்துக்கொண்டு விட்டான். அதே லோயரை கேட்டு நாங்கள் ஆ
ஆபத்தில் ஒரு ஒரு பிள்ளை இருக்கும்போது ஆபத்தில் ஒரு பிள்ளை இருக்கும்போது அந்த அந்த போலீஸ் என்ன என்னத்துக்காக மீட்காம விட்டாங்க?
அதானே
சரி, சரி புல வாரது இயற்கை, சரி புல வாரது இயற்கை. சரி, சரி புல வாரதா நீ ஒரு போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கிற, போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கக்குள்ள நீங்கள் என்ன இருக்கணும், பிள்ளைய காமாந்து பண்ணியிருக்கணும். அப்போ நாங்கள் இந்த கேஸை
ஆமாந்து பண்றதை விட அந்த பிள்ளைகள் எல்லாரையும் தண்டிச்சு ஒரு இதுக்கு கொண்டு வந்திருக்கோம். அஞ்சு பேரும் சேர்த்து அந்த செய்து
ஆ அப்போ நாங்கள் எங்களுக்கு அதில் சந்தேகம் வருந்தானே. ஆ
சந்தேகம் இல்லை தம்பி, சந்தேகம்தான். சந்தே எங்களுக்கு சதி செய்தவன்கள் தான். எங்கண்ட பிள்ளையில அவருக்கு மூன்று மாம்பழ பிள்ளை, அது வேற ஏதோ ஒரு என்ன பிளான்னு தெரியல, அது ஒரு சதி செய்தது. அதுக்குள்ளே அவன் ஒரு மூத்தவனான ஆள் ஒரு ஐயாவில இது ஒரு அப்பாவி பிள்ளை.
இதையும் நம்புறது.
அப்பாவி பிள்ளை எதையும் நம்புறது. நண்பனோட வர நீங்கள் இந்த செயலை செய்கிறது, நண்பனோட வர இந்த செயலை செய்கிறது கேட்கிறேன். ஆ அப்போ இந்த பிள்ளை நம்பியே இல்லை உங்கள் நாலு பேரோடையும் பொலிசோடையும் வந்தது. ஆ பொலிச என்ன காரணம் கொண்டு போனி குளிக்கிறதுக்கு? பொலிசுக்கு என்ன பொலிஸ் ஸ்டேஷன்ல இல்லையே குளிக்க இடம்.
புள்ளியல் போனால் கொலுசு தண்டிக்கவும்.
வா பொலிசு தாண்டி கொண்டே இந்த வாங்குவதுக்கு ரங்காதேங்கோ வெளியில வாங்க. நான் நாளைக்கு இதில் நானும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறேன்.
இது சதி செய்யணுமென்று தான் குளிக்க கூப்பிட்டாலே அது வடிவா தெரியும்.
எனக்கு நாளைக்கு இரண்டு தான். என் பிள்ளைக்கு சதி தான் செய்தது, சதி செய்தது.
சதி செய்யணுமென்று தான் கூப்பிட்டவங்க.
என் பிள்ளைய கொண்டே நடு ரோட்டில் எரிஞ்ச மாதிரி ஹாஸ்பிட்டலில் எரிஞ்சிட்டு வந்தது.
ஐயோ,
இவ்வளவுக்கும் ஆசரி வந்து நீங்கள் ஒத்துக்கொண்ட நீங்கள் உங்களோட ஒத்துக்கொள்ள இல்லை. போனே அழிச்சியல் எவ்வளவு வேலை செய்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இன்றைக்கு நான் வந்து இன்றைக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணம் அடைஞ்சீங்களோ? ஐயோ இல்லை, அவைய கூப்பிடுங்கோ, எங்களுக்கு இன்ன என்ன பிரச்சனை நாங்கள் செய்ய இல்லை, அவன் எங்கண்ட ஒரு நண்பன் குளிக்க வந்த இடத்த தான் நடந்ததுன்னு சொன்ன நீங்களோ? இந்த மூன்று நாள் நாங்கள் கதறோம். கதறின மாதிரி அவைண்டி அம்மாக்கள் கதற வேண்டாமோ? என்ன பிரச்சனை இவருக்கு? என்ன பிரச்சனைக்காண்டி இவர் இப்படி எங்கண்ட பிள்ளைய செய்த மாதிரி நாளைக்கு நீங்கள் ஏதோ லஞ்சம் பண்ணி செய்த மாதிரி செய்திருக்கிறீங்க. இதே பிரச்சனை நாளைக்கும் என்னங்கும் வரக்கூடாது. அதோட்ட உயிரால ரெண்டு உயிர் போட்டுது, ஒரு உயிரால ரெண்டு உயிர் போட்டுது. ஆ அந்த பிள்ளையும் இவருக்காண்டி போன உயிர் தானே. தான் போய் அக்ஷரம் படையிலே அது செய்யலை. இது கேட்டதுக்கு பின்பால தன் கையாலேயே தான் தற்கொலை பிரிஞ்சவா. இந்த பேர் சொல்லி எங்களுக்கு தீங்காது, சாகும் வரையும் எங்களுக்கு தீராது. அதுக்கேற்ற சாகும் வரையும் விடாத மறியல் விட்டா சரி, இல்லையோ நாங்கள் அதுக்கேற்ற நடவடிக்கை நாங்கள் செய்து போட்டு நாங்கள் சொல்கிறோம்.
ஓ இது இது இதுக்கு முடிவு எடுக்காட்டி.
ஓ நாங்கள் நீங்கள் அதுக்கேற்ற முடிவு எங்களுக்கு எடுத்து பிள்ளைக்கு ஏற்றபடி எங்களுக்கு அவ்வளோ பேரையும் கொண்டு வந்து முற்படுத்தி சாகும் மறியல் வைக தூக்கு தண்டனை போட்டால் நாங்கள் ஒத்துக்கொள்ளுவோம். அப்படி இல்லை என்றால் ஒத்துக்கொள்ள மாட்டோம். எங்களால் இயன்றது நாங்கள் பார்ப்போம்.
அதோட சும்மா சும்மா இந்த ரிப்போர்ட்டர்னா சும்மா சும்மா தேவையில்லாத இதுகளை போடக்கூடாது.
ஓ
எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் அறியாமல் அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிற மாதிரி என்னமா நடந்தது சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட வர வேணும்.
தெரியாமல் போடக்கூடாது.
அது வந்தால் இப்போ எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாதும் நாங்கள் இதுதான் நடந்ததுன்றதை ஓரளவுக்கு கிளியர் பண்ணி அதை சொல்லுவோம்.
அவன் போனவன் போனன்ற கதை எங்களுக்கு தேவைப்படாது.
அவன் போன ஆமரை பூ பிடுங்க போனது, அவர் குளிக்க போனது வந்து தேவையில்லாத பிள்ளைகளை வந்து தேவையில்லாத இதால ஆளாக்கக்கூடாது.
நீங்கள் ஒரு ஆளை பிடிச்சி நீங்கள் சீரானாக்கள் இந்த பொலிசு ஒரு ஆளை பிடிச்சி அடிக்க அவ்வளோ பேரும் நிரூபிக்கத்தானே வேணும்.
எங்களுக்காக கதைக்க வந்தாக்களை சம்மந்தப்படுத்தி அதுக்கு போடக்கூடாது. ஆ இப்போ எங்களுக்காண்டே ஆவசத்தில் எத்தனை பேர் அவன் உயிர் சிநேகங்களை எத்தனை பேர் ஆவசப்பட்டு கதைப்பாங்க. ஆ
எங்களுக்கு ஆவசம் தான், இப்போ எங்களுக்கு ஆவசம் தான். ஒரு பிள்ளைய பத்து மாதம் ஒரு தாய் பெத்து சுமந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வளர்க்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கு இந்த தகப்பனை பாருங்கோ, இந்த வெயில் ரோட்டு வேலை செய்த என்ற தகப்பன் இன்றைக்கு படிப்பிச்சு ஏன் பொறுக்க படிப்பிச்சு இன்றைக்கு என்ற பிள்ளைய பறி கொடுத்தவன். ஆ இன்றைக்கு அவன் நிலைமையை, இந்த கொடியவற்ற நிலைமையை பாருங்கோ.
அரசாங்க வேலையை எதிர்பார்த்து இருந்தது என்ற புள்ள அரசாங்க வேலையை எதிர்பார்த்து இருந்தது.
ஆ இந்த மூன்று மூன்று பிள்ளைய பெற்ற தாயின் கேவலத்தை பாருங்க. தன்னால வருந்தி மூன்று பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுத்து தான் தின்னாம இருந்த கோலம் மாதிரி இருக்கிறான். இந்த பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகள் சொல்லி எங்க போறான் எங்க வாரான் என்று பயந்து இவ்வளவு கோலத்திலே ஆயின அம்மாவை கடைசியா நீங்கள் இந்த கோலமாக்கி விட்டுருக்கிறீர்கள். இந்த ஊரவன் இல்லாமல் இதுக்கு உடந்த இல்லாமல் இந்த கேஸ் நடக்க இல்லை.
சரி, உங்களுக்கு வந்து மூன்று மணி நாலு மணிக்கு யாரும் குளிக்க போவாங்களா குளத்துக்கு? ஆ வடிவா புரிஞ்சு கொள்ளணும். மூன்று மணி நாலு மணிக்கு யாரும் குளத்துக்காண்டு குளிக்க போவாங்களா? ஆ
இப்போ முறைப்பாடு செஞ்ச இடத்துல என்ன சொல்றீங்க போலீஸார்?
முறைப்பாடு
போலீஸ்கார் இப்போ எடுத்து இப்போ எங்களுக்கு தம்பி வந்து என்னன்னு சொன்னால் வந்து இப்போ எல்லாம் இப்போ யார் போன இப்போ இப்போ ஒரு சில பேரை தான் இப்போ எங்கள் அதை வந்த இதில் பற்றி நாங்கள் சொ சொல்கிறோம். இப்போ இதுக்கு பின்னாலே யார் இருக்கான்றது இன்னும் அவைய
ஆ தொடர்வண்டு
இப்ப நாங்கள் அந்த நாலு பேர் வழியாக்களையும் பொலிசு
அவைய தொடர்பு கொண்டா தான் எனக்கு தெரியும். ஓ
பிடிச்சு நீங்க அடிச்சாதான் எங்களுக்கு உள்ளது வரும்.
பிடிச்சா டிலட்சு திரும்ப சொல்றேன், டிலட்சு தரிசன்
அதை விட வந்து என்ன முக்கியமான பிரச்சனை சொன்னா
போதும் போதும்.
வருங்க, திரும்ப சொல்றேன் கேளுங்க,
அதான் பாருங்க, இதுல வந்து ஆரம்பத்துல போய் பிள்ளை குளிச்சிருந்தா பரவாயில்ல, மூன்றரை மணிக்கு பிறகு கூப்பிட்டது பிள்ளை
இல்லை இல்லை போதும் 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 போதும்
நீங்கள் வருங்க.
கூப்பிட்ட வேறையா பிள்ளை பிரச்சனை முடியுது.
இப்ப நான் திரும்ப சொல்றேன் இந்த நாலு பேரையும்
அது திட்டமிட்ட சரியில்லை நான் சொல்லுவேன்.
போதும் போதும்.
சொல்லுங்க.
இங்கே நீ சொந்த போகுது
திரும்ப சொல்றேன், நாலு பேரையும் என் வீட்டிலிருந்து கூட்டிக் கொண்டு போனா முதல் டிலக்ஸு, பிறகு அவர் இடையில போய் போனது கூப்பிட்டவர் சூகி குளிக்க கேட்டவர் அவர் தான் மகாதப்பாளி என்ற புள்ளைய குளிக்க கேட்டார் சூவி அவர். அடுத்தது தரிசன் வாகிசன் போலீஸு, இந்த நாலு பேரையும் பிடிச்சி நீங்கள் கொடுத்தீங்களா
ஓ
மிச்சம் ஆகல இதுக்கு ஆர் பின்னணி என்றதை தெரியும்.
மிச்சாக்கள் மிச்சாக்களும் தானே பேர் அவ வழி வருவினம்.
அதை விட இன்னும் மூணு பேர் போயிருக்கணும், மொத்தம் நாலு பேர்.
இல்லை இல்லை அவைய கேட்டா தெரியும்.
நாங்கள் காண இல்லை, எங்களுக்கு மிச்ச பேர் அவதான் நிரு நிரூபிக்கணும்.
இல்லை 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 அவைய அடிக்க அவை வரத்தானே
இந்த நாலு பேரும் தான் எங்களுக்கு நிரூபிக்கணும். பத்து பேர் என்று சொல்லி எட்டு பேர் ரெண்டினே ஆறு பேர் ரெண்டினே கண் காண இல்லை நாங்கள்.
இந்த நாலு பேரையும் பிடிச்சி நீங்கள் தண்டா அதுக்கு தக்க தண்டனை கொடுத்தா
அவைய எப்படி கை செய்து
ஓ
அவ மற்றவே வழி வருவினா
அவை வரத்தானே வேணுமா?
இப்போ
என்னத்துக்காக இது செய்தான்றதை அவை சொல்லுவினம் தானே தண்டனை கொடுக்க.
சும்மா கொண்டு போய் கசிப்பு பிரச்சனை அடிக்கிறீர்கள், அதுக்கு அடிக்கிறீர்கள், இதுக்கு கொடுத்த தண்டனையில அவன் வாயால தாங்களா பிரிக்கணும்.
ஓ தேவையத்து வீடு வழியா கசிப்பு கொள் பிடிக்க யாரை ஆங்கல் பிடிக்க தெரியும் இல்லாதவன்ட்ட மோட்டர் சைக்கிள்ல ஹெல்மெட் இல்லாமல் சும்மா ரோட்டுல போகிற போக்குல பிடிக்க இதுக்கு காணுங்க முடிவே, இதுக்கு காணுங்க முடிவா பாப்பா.
இவ்வளவு பேரும் போனாங்க, இவ்வளவு பேரும் போனாங்க. உங்களுக்கு அடிக்கிற அடியில ஆவசத்துல சொல்லத்தானே வேணும். அடிக்கிற அடி ஆவசத்துல நீங்க போன பத்து பேரோ நாலு பேரோ அஞ்சு பேரோ
ஒன்றுல ரெண்டு கொலை போயிடும்,
ஆ ஆ
ரெண்டு கொலையை நீங்க மண்ணாக்கி இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த உயிர் போனால் இந்த உயிர் போகுமெண்டு.
ரெண்டு உயிரை.
அப்ப நீங்க அந்த உயிர் ரெண்டும் போகணுமென்று தானே சேர்ந்து இந்த சதி செய்திருக்கிறீர்கள்.
இந்த உயிரான உயிருக்கு நீங்கள் நாலு பேரையும் பிடிச்சி நாலு பேர்ட்ட தண்டனையையும் எங்களுக்கு கொடுத்து இதண்டா தான் எங்களுக்கு.
நாலு பேர் இல்லை, இப்போ இதுக்கு பின்னணி இன்னும் யார் இருக்கா எங்களுக்கு தெரியல.
ஓ பின்னணியோ சொல்லுதுகள் பத்து பேர் சொல்லுதுகள்.
இன்னும் யாரு வேண்டு இப்போ அது அதோட இப்போ இப்போ கூட்டி கொண்டு போனாலும் ஒரு ஆளை மட்டும்தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இப்போ வந்த வந்த சனம் சொல்லுது, நாங்கள் கண்காண இல்லை.
மிச்சம் மிச்சம் பின்னணியில இப்போ ஒரு ஆளை பிடிக்கும் போது மிச்சாக்களை தெரியும் தான் யார் யார் இதுக்கு உடந்தேன்றவர்.
அவியலை பிடிச்சாங்கன்னா மிச்ச பேர் அவியல்
ஆ
அதானே
அடிக்கிற அடியில சொல்லுவினா.
சொல்லுவேன் தானே.
அடியன்.
அது ஓ
இது நடந்து மூணு நாள்.
ஓ
சரியா இருக்கலாம் பிள்ளையா இருக்கலாம். அவே அவ அவர் சொல்லத்தானே வேணும்.
அவரு கொடுத்த குட்டுவியோட வெளிக்கத்தானே தம்பி வேணும்.
இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் ஏதாவது?
ஆ ஒரு நடவடிக்கையும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
போலீஸுக்காரன் வந்து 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 கேட்டுட்டு போயினேன்.
திங்கட்கிழமை எங்களுக்கு கோர்ட்ஸு கோர்ட்ஸ் சொல்லி போட்டு கோர்ட்ஸில் நீதவான அங்கே
கோட்ஸன்னு சொல்லி போட்டு போயினேன். ம் நீதிவானில் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட நடந்த முறைப்பாடுகளை சொல்லுங்க. எங்கள்கிட்ட நேற்று வேண்டி அறக்கி எடுத்தவ நாளைக்கும் வந்து வைக்கட்டுமா, லோயரை வைக்காதேங்கோ, நாங்கள் போலீஸ்மார் உங்களுக்காண்டி ஏறணும். ஏனென்றால் அவ இப்போ இப்போ வந்த போலீஸ்மார் நேற்று குறுநாள் விளக்கத்துக்கு யாழ்ப்பாணத்தில் நின்றாக்கள். இந்த கை அமர்த்தினது அவ தான் எங்களுக்கு வந்து சொன்ன பிள்ளையே கை அமர்த்தி இருக்கன்னு சொல்லி இதயத்துக்கு தண்ணி நின்று பிள்ளை வயிற்றுக்கா தண்ணி போயில்லை, சுவாச பையுக்கான் தண்ணி போய் என்ற பிள்ளைக்கு தண்ணி அடைச்சது. அடைச்ச திமிரினாண்டு பொலிசு தண்டை வேமுறப்பாடே சொல்லி வருது. ஆ அப்ப நாங்கள் என்ன செய்யலாம்? எந்த பிள்ளை பார்க்க என்ற பிள்ளைக்கோ உடலுக்கு தண்ணி.
அது முக்கியமான கேள்வி இல்லையோ? நான் பார்க்கிறேன். ஆனா ஓ டெத்தோட உறுதிப்படுத்த மாட்டேன். ஏனென்றால் அவன் எல்லா சேப்பமும் தூக்க தூக்க எல்லாம் அப்படி ஆடி அது நம்ம தொடைக்கல வந்து உடம்பு சுட்டோன்னு இருக்குது. அதெல்லாம் சந்தேகப்பட்டு இப்படியே பிடிச்ச நான் நான் காமராக போட விட மாட்டேன்னு பிடிச்சது நின்றான். ஒரு தரம் எல்லாருமே என்ன தடுத்தவ காமராக போடுறதுக்கு அந்த சின்னதம் எல்லாம் குறுக்க நின்றவ காமராக போடணும் போடணும். ஆனா இந்த சொந்த வந்த மேல வந்து டயத்துல இல்ல கொண்டு வர சின்னதம் தான் எல்லாம். அதுல எனக்கு ஒரு புளியான விஷயமா எனக்கு தெரியுது. அதுக்கும் போல நடந்த ஆரம்பத்துல நடந்த எல்லாமே புளியா தெரியுது.
அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படவில்லை ஆளு ஹாஸ்பிட்டல்ல.
ஓ மற்றது ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல சைன் வச்சதா என்ன மாதிரின்னு தெரியாது. என்ன கேட்க நான் சொன்னா இப்ப உரித்தாங்களோ எல்லாரும் உரித்தானாக்கெல்லாம் அவங்க அப்பா அம்மா அதை பெறணும் மாட்டேன். அந்த சைன் வச்சாலுமே எனக்கு பிடிச்சிடணும். இந்த சைன் வச்சு கொடுத்தால் ஆறு நேரம் கதையும் கன்ஃபார்ம் பண்ணி தரணும். சிவரூபன் என்ற பேர் தான் சைன் வச்சுக்கிறாங்க. அந்த ஆள் ஆறு நேரம் பிடிச்சி தரும். அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து சைன் ஆள் பிடிச்சிக்கிறாங்க சிவரூபன் அந்த ஆளையும் கூப்பிடணும். சிவரூபன் என்ற ஆறு நேரம் கதை தெரியும். அது எங்களுக்கு என்னன்னு தெரியாதே. சைன் கூட யார் வச்சு கொடுத்தா தெரியும். என்ன கேட்க நான் நான் சைன் வைக்கலாது. நானும் வந்து மாமன் தான், அப்பா அம்மா அவ வேணும் சைன் வைக்கிறதுக்கு. அந்த சைன் வச்சதா அதெல்லாம் கட்டான விஷயம்.
மற்ற முக்கியமான விஷயம் வந்து மூன்றரை மணிக்கு இருந்த புள்ள வீட்டை சாப்பிட்டு இருந்த புள்ளைய போன் பண்ணி கூப்பிட்டது.
சைன் ரெண்டு பொடிகளை பொடி கொடுக்க கள்ள பேர் கொடுத்துருக்காங்க.
போன் நம்பர் அழிச்சாலும் பிள்ளை அவன் போன்ல இருந்த ஒரு நம்பரும் இல்ல, பதினாறாம் தேதி இருந்த நம்பர் ஒன்றும் இல்ல.
ஓ பொடி கொடுக்க கூட கேட்டு கள்ள பேர் கொடுத்துட்டு வந்துக்கிறாங்க.
அது எதுக்கு அழிக்கணும்? அந்த நம்பர் எல்லாம் அழிச்ச ஒரு ஆதாரம் வேணும். இதுக்கு ஒரு முடிவு வேணும்.
ஃபோன் கையில் எடுத்துட்டீங்க.
ஓ அந்த கள்ளப்பேர் அந்த காட்ட பொடிகள்ல ஒன்று தான் ரெண்டு தான்.
போன் அதுக்கு புறாவே தான் நாங்கள் இந்த பையன் தெரிஞ்சா படிக்க எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஒரு முடிவு வேணும்.
ஏன் யாரும் கொண்டு வராங்க?
ஓ
அவங்க வந்து தங்களை சொந்த பேர் கொடுக்கக்கூடாது, ஆர்டிஓ பேரை கொடுத்துருக்காங்க.
இந்த நின்ற சீனியரா ஏன் இது வரைக்கும் என்ன இந்த புள்ளைய பார்க்க வரையில குளிச்ச நீங்கள் நீச்ச நீங்க எல்லாம் சொல்றீங்க.
இந்த தம்பியாட்ட நிறைய விசாரிச்சேன். நாங்கள் அவங்க நாங்கள் விசாரிக்க தெரியல, விஷயத்தை தெரியாதானே அவங்கள விட்டு விசாரிக்க அந்த பேர்
இது வரைக்கும் இந்த புள்ளைய வந்தாரும் பார்த்த நீங்களோ? பழகிற வரைக்கும் பழகி முடிஞ்சுது. அதுக்கு இதுக்கு ஒரு காரணம் இல்லை.
பொய் வசந்தி பொடியை கொடுக்கணுமென்று தானே பொய் வசந்து கொடுத்த நீங்கள்.
வராதுக்கு என்ன காரணம்? அது வரைக்கும் ஒண்ணு தெரியா பாவம். இல்ல என்ன மேராச்சும் உள்நோக்கத்தை சரி செய்யணும் தெரியும். அப்படி செய்யாதுங்க இப்படி செய்யாதுங்க செய்தாங்களுக்கு பிரச்சனை உண்டு விரட்டினும் அதுவும் எனக்கு தெரியாது. ஏன்னா அவன் கேட்க பயப்படுறான். இல்ல வேண்டாம் அத்தனைக்கு அத்தான் பயப்படுது. என்ன நடக்குதுன்னு தெரியாங்கிறது என்ன. நேற்று கூட மந்திகள் இருந்து கேட்கிறேன், எனக்கு இதுல டவுட் இருக்கு, இந்த போஸ்ட் செய்யாதீங்க. அதே மாதிரி கொடியா சிப்ப போற விளத்தி போட்டு லேண்டோல நான் கேட்கிறேன், சார் நேற்று வரைக்கும் நீங்கள் சந்திரன் என்ன மறைச்சீங்கல்ல உள்ள டெத் ஆயிடுன்னு சொல்ல நான் பார்க்க போது கொடியா சந்திரனை மறைக்கிறேன், அது நான் தருத்துற பர்சன்ட். அதே போலீஸ் இந்த லேண்டில் போற என்ன கண்டு போலீஸும் போய் தானே திருப்பி திருப்பி இந்த லேண்ட் ஓடிக்கொண்டு போற போலீஸ் அதே போலீஸ். போலீஸ்ல வந்து கடும் பிள்ளையான விஷயம் இருக்கு. இப்ப நான் இப்ப வாகனத்துல வந்துட்டு இருக்க ஃப்ரெண்டோட இதே லேண்டோ திரும்பி போகுது, அதே போலீஸ் வாகனம் ஓடிக்கொண்டு போகுது. அதே போலீஸ் சொல்லுது நான் கொடிக்கா பிரச்சனை கருத்துல பிரச்சனை. நான் கேட்கிறேன் நேர, சார் நான் உங்களை கண்டு நான் பரத்தோட திருப்ப நீங்க சொன்னீங்க. இப்ப நீங்க பக்கத்துல அந்த முறைகளை மறந்து செக் பண்ணினாங்க. போட்டு நேற்று வேற வேற கேட்கிறேன், சார் நீங்க கொடியா பிரச்சனை, நான் கொடியா பிரச்சனை இல்லை ஐயா, நான் பருத்துற பிரச்சனை. அப்ப அந்த போலீஸ் அந்த பொய்யை சொல்லணும். நேற்று இன்றைக்கு லேண்டோட நான் போலீஸ் நேற்று மந்தியில வந்து சொன்ன கதை இதுதான், நான் கொடியா போலீஸ்ல பருத்துற போலீஸ். அந்த பொய்யையும் போலீஸ் சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கணுமே. போலீஸ் போல போலீஸ் வந்து மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீஸ் மக்கள் கண்ணியம் செய்யக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு போலீஸ் தேவை இல்லை. இந்த மக்களோட சின்ன ஒரு பிள்ளை சேர்த்தி கொள்ள முள்ளு பறெல்லாம் செய்கிறீர்கள், அப்ப நீங்க செய்யலாம் சரியோ? இந்த போலீஸை பொறுக்கிறதுக்கும் போலீஸ் தான் காரணம். மக்கள் போலீஸ் பொறுக்க போலீஸ் தான் காரணம். இல்லாட்டி போலீஸ் யாரும் பொறுக்க தேவையில்லை. போலீஸுக்கு எல்லா இதுவும் நாங்கள் செய்வோம்.